நடிகர் பாக்கியராஜ் வந்து தலைவரை பற்றி, தலைவரோட படத்தை பற்றி இப்படி பேசுவார் அப்படின்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. இந்த சினிமா துறையே பார்த்திங்கன்னா நிறைய பொறாமைகள், சூழ்ச்சிகள் நிறைந்த ஒரு துறை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. தலைவர் மேலே பாக்கியராஜுக்கு இப்படி ஒரு பொறாமை இருக்குமா அப்படின்னு இப்போ தான் தெரியுது. இப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார் பாக்கியராஜ். அந்த இன்டர்வியூவில் கூலி படம் பற்றி பேசியிருந்தார். கூலி படத்தில் வந்து நிறைய பிரபலங்களை கூப்பிட்டு வச்சு நடித்தாங்க. அதாவது அந்தந்த மாநில ஸ்டார்களை கூப்பிட்டு நடிக்க வச்சுருந்தாங்க. அப்படி நடித்த என்ன பிரயோஜனம், சொதப்பல்ல தானே முடிஞ்சுது அப்படின்னு பேசியிருந்தார்.
இவரை கூப்பிட்டா இந்த ஊரில் அந்த ஊருக்காரன் பார்த்துருவான்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்றா, அவருக்கு இவ்வளோ கோடி இவருக்கு இவ்வளோ கோடி கொடுத்து கூப்பிட்றாங்க, வர்றாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க அவங்க?
கூலி படம் 600 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாகிட்டு இருந்தது. சரி, வசூல் நிலவரம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நெகட்டிவான விமர்சனங்களை நிறைய பேர் வேணும்னே திட்டமிட்டே பரப்புனானுங்க. அதை வச்சே கூட பாக்கியராஜ் இப்படி பேசட்டும். ஆனால் இதுக்கு அடுத்ததாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. அமீர்கான் வந்து அந்த படத்தில் நடித்ததே தப்புன்னு வெளியே போய் சொல்லியிருக்கார்ல, இதை எதுக்கு இதை நடிக்கிறதுக்கு முன்னாடியே யோசிக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசுகிறாரு.
இல்லதான்.
வந்து அவங்களுக்கு கேரக்டரைசேஷன் ஒன்றும் இல்லைன்னா கடைசியில் அமீர்கான் சொன்னார் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி, இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கக்கூடாது.
அதுவே ஆக்சுவலி வந்து ஆனா அது உண்மை இல்ல, சம் புரளி அப்படிங்கிற மாதிரியும் வந்தது.
அந்த பேட்டி எடுத்தவங்க கூட சொல்கிறாங்க, அமீர்கான் அப்படி சொல்லலை, அது புரளி அப்படின்னு கூட ஒரு செய்தி வெளியாச்சு அப்படின்னு சொல்லும்போது மீண்டும் பாக்கியராஜ் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க உங்களுக்கு பின்ன ஓப்பனாவாக சொல்லுவாங்க, யாராவது அவங்க நண்பர்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க, அது வந்து லீக் ஆகிருக்கும், அவர் வந்து அப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னு இவர் வந்து பேசுகிறாரு பாக்கியராஜ்.
என்ன பொருளைங்கிற மாதிரி
அமீர்கான் அப்படி சொல்லவே இல்ல அப்படிங்கிற மாதிரியும் வந்தது.
இல்லைங்க. அவர் பர்சனலாக அவர் சில விஷயங்களை ஓப்பனாக வந்து சில விஷயம் சொல்ல முடியாது. அவர் யாராவது பர்சன் ஒருத்தங்கிட்ட நான் தப்பு பண்ணிட்டேன் என்ன பண்ண சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது சொன்னது அது லீக் ஆயிருக்கலாம் இல்லையா? இதை ஓப்பனாக வந்து சொல்லுன்னா எப்படி சொல்லுவாங்க?
ஓகே, புரியுது புரியுது. எஸ்.
அதாவது இது பற்றி அமீர்கான் தரப்புலேருந்தே ஒரு அறிக்கை வெளியிட்டு அமீர்கான் எந்த இடத்துலையும் இப்படி சொல்லலை, இது தவறான தகவல் அப்படின்னு தெளிவாக ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதுபோக சமீபத்தில் விஷ்ணு விஷால் நடிகர் அவர் கூட இந்த அமீர்கான் இந்த தகவல் பற்றி கேள்விப்பட்டு நான் அமீர்கானுக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனேன், ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி எங்கேயுமே பேசலை அப்படிங்கிறது தான் சொன்னார். ஸோ அது வந்து ஃபேக்கான தகவல், பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் புரிந்து செயல்படுங்க, ஃபேக்கான நியூஸை பரப்பாதீங்க அப்படின்னு அவர் கூட பேசியிருந்தார். அதுபோக அமீர்கானே ஒரு பேட்டியில் நேரடியாக சொன்ன விஷயம், அதாவது அவருடைய அந்த கூலி படத்துடைய கேமியோ அப்படிங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்குது, Rajini க்கு சிகரெட் பற்ற வைக்கிறது தான் அவங்களுடைய வேலையா அப்படின்னு அங்கே உள்ள பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அமீர்கான் சொன்ன பதில் என்னென்னா, ஆமாம், நான் வந்து Rajini சாருடைய தீவிரமான ரசிகன், அவருக்கு சிகரெட் பற்ற வைக்கிறது தான் என்னுடைய வேலையாக இருந்தாலும் கூட அதை நான் ரசித்து தான் பண்ணேன், ஏன்னா நான் அவரை வந்து அந்தளவுக்கு விரும்புகிறேன், அந்த ரோல் பண்ணதுனால எனக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது, நான் எந்த விதமான வருத்தமும் படல அப்படின்னு அமீர்கான் வந்து பேசியிருக்காரு. இதை நேரடியாக அமீர்கான் பேசிய விஷயம். ரூமர்ஸை இவங்க நம்புவாங்களாம், அவர் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் நேரடியாக அமீர்கான் சொன்ன விஷயத்த நம்ப மாட்டாங்களாம். இது எந்த விதமான லாஜிக்? அப்போ இவங்கெல்லாம் தலைவர் மேலே எவ்வளோ பொறாமையில் இருக்காங்க அப்படிங்கிறது தானே தெரியுது. சரி, தெரியாமல் ஒரு விஷயம் சொல்கிறது அப்படிங்கிறது வேறு. பட் அந்த நெறியாளர் சொல்லியுமே அது ரூமர்னு ஒரு செய்தி வந்ததுன்னுமே அது அப்படி தான் சொல்லுவாங்க, பின்ன ஓப்பனாவாக சொல்லுவாங்க அப்படின்னு இவர் கேட்குறாரு அப்படின்னா, அப்போ இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு தலைவர் மேலே வன்மத்தை வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஆனால் தலைவரை பாருங்கள், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறாங்க. இந்த மாதிரி தலைவர் யாரையாவது பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா தலைவர் மனிதர் அல்ல, மகான்.